என்ன நடந்தாலும் யுத்தம் முடியாம யுத்தத்தை விட்டு திரும்பி வரமாட்டோம்னு ஒரு தீர்மானம் எடுப்பாங்க. இந்த உரியா, நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் வீட்டுக்கு போல, நான் இப்படி சந்தோஷமா இருப்பேனா? என்னுடைய ஆண்டவனுடைய சேவகங்கள்லாம் வெயில இருக்காங்க, கூடாரங்கள்ல இருக்காங்கல்ல, சாப்பாடு இல்லாம இருக்காங்க, உயிருக்கு பயந்துட்டு இருக்காங்க, நான் எப்படி சந்தோஷமா இருப்பேன்? நான் போக மாட்டேன். எவ்வளவு ஒரு வெகுளி, எவ்வளவு ஒரு நல்ல மனுஷன். அதுவும் வாய்க்கு வாய்க்கு தாவீதை பார்த்து என்ன சொல்றான் சொல்லுங்க? ஆண்டவர் இறங்காம இருப்பாரா? திமிருத்தனம் பண்றவங்க கூட ஆண்டவர் இறங்க மாட்டாரு. ஆனா இந்த பேதையா போயிட்டோம்னு வச்சுங்களேன், பேதைகளை மட்டும் நம்ம டச்சே பண்ணக்கூடாது, ஒண்ணும் இல்லாதவங்களை மட்டும் நம்ம டச்சே பண்ணிடக்கூடாது, முடியாதவங்க பக்கத்துல போயிடவே கூடாது. இவன் முடியாதவன் புடிங்கிடலாம்னு நினைச்சிடக்கூடாது, எடுத்துடலாம்னு நினைச்சிடக்கூடாது. அதுதான் உங்களுக்கு காலம் முழுதும் சாபம், காலம் முழுதும் ஆபத்து. வாங்க தெரியாத, பிரச்சனை பண்ண தெரியாத, போராட தெரியாத, யுத்தம் பண்ண தெரியாத, கேஸ் போட தெரியாத, சண்டை போட தெரியாத அந்த மனிதனுடைய பொருளையோ பணத்தையோ சொத்தையோ ஏமாற்றி எடுக்க நினைக்கிற ஒரு நபர், அந்த பணத்தை வச்சு நீ நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த பணத்தை வச்சு நம்ம நல்லா இருக்க முடியாது. அந்த பணத்தை வச்சு நான் நல்லா கார் வாங்கலாம்னு நினைக்கிறோம். அந்த பணத்தை வச்சு சாப்பிடலாம், அந்த பணத்தை வச்சு நீங்க சாப்பிட முடியாது, நிம்மதியா வாழ முடியாது. வேண்டாம்.